இவரு ஒரு பெரிய தொழிலதிபர். இவர் நம்ம கோயிலுக்கு வர்றது பெரிய பாக்கியம் நமக்கு. அம்மா பரவாயில்லையே, பிச்சைக்காரனுக்கு பணக்காரன் வேஷம் போட்டா சரியா இருக்குமான்னு யோசனையா இருந்துச்சு. இப்போ சூப்பரா பொருத்தமா இருக்கு. அது என்னோட துப்பட்டா தான் பறந்து உங்ககிட்ட வந்துருச்சு. இந்த நகையெல்லாம் காணிக்கையா நான் கொடுக்குறேன். அம்மா அந்த தட்டை பாரு, ஃபுல்லா பணமா இருக்கு. அம்மா கட்டினா இந்த மாதிரி ஒரு பணக்காரனை தான் கட்டணும். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது. ரெண்டு பேரும் கேஸ வாபஸ் வாங்கிட்டோம். இனிமேல் விவாகரத்து கேஸ்ன்னு கோர்ட்ல ஒண்ணு இல்லவே இல்லை. கோர்ட்ல அந்த கேஸ ரத்து பண்ணிட்டாங்க. இனிமேல் காலம் முழுக்க நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம். பரவாயில்ல தமிழ், நல்ல முடிவு எடுத்திருக்கமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ பண்ணிருக்கிறது சாதாரண விஷயமா என்ன? சேது மாமா கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லி முடிவு எடுத்திருக்க, கேஸ வாபஸ் வாங்கிட்டு வந்திருக்க. குழந்தை பிறக்க போற நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறீங்களேன்னு எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். கண்டிப்பா இந்த முடிவு உங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். கோர்ட்ல ஜட்ஜம்மா என்னை கேட்கும் போதுதான் நான் அந்த முடிவே எடுத்தேன். பரவாயில்ல தமிழ், அந்த நொடியாச்சும் உனக்கு என் கூட சேர்ந்து வாழணும்னு தோணுச்சுல, அது போதும் எனக்கு. நான் இன்னொரு விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட. நான் பாட்டி சொன்ன வார்த்தைக்காகவும் மாமாக்காகவும் தான் மறுபடியும் உங்க கூட சேர்ந்து வாழலாங்கிற முடிவே எடுத்தேன். ஆனா என்னால உங்க அளவுக்கு அதை சந்தோஷமா கொண்டாட முடியல. திடீர்னு மனச சந்தோஷமா என்னால மாத்திக்க முடியல. நான் என் மனச கண்டிப்பா சந்தோஷமா மாத்திப்பேன். நீங்க எனக்கு கொஞ்சம் அவகாசம் மட்டும் கொடுங்க. உனக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுதோ நீ அவ்வளவு நேரம் எடுத்துக்கோ. நீ முழுசா மாறுற வரைக்கும் நான் பொறுமையா காத்துட்டு இருப்பேன். என்னம்மா இது, தமிழ் செல்வி மறுபடியும் இந்த வீட்டோட சின்ன மருமகள் ஆயிட்டாளா? நீங்க தாமரைக்கு மாப்பிள்ளை ஏதாச்சும் பாத்திருக்கீங்களா என்ன? இல்லையே அத்தை. அப்படியே ஏதாச்சும் இருந்தாலும் நான் உங்ககிட்ட கண்டிப்பா சொல்வேனே. காலையில உன் ராசிக்கு நீ இன்னைக்கு உன்னை கட்டிக்க போறவனை பாப்பேன்னு போட்டு இருந்துச்சு.